ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஹோட்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீதம் ரெஸ்டாரண்ட் சொல்லியிருக்காங்க. We are hiring அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து பதினொன்று மூணு நாளுமே நடக்குது. சண்டே, மண்டே, டியூஸ்டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். கிச்சனுக்கு, டைனிங்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க, சூப்பர்வைசருமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் குக்கிங்க்கு கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் குக் சமையல் மாஸ்டரும் ஹெல்ப்பருமே கேட்டிருக்காங்க. டிஷ் வாஷ்க்கு கேட்டிருக்காங்க, பிளேட் வாஷ் பண்ணுறதுக்கு, டேபிள் க்ளீனிங்க்கு, பாத்திரம் க்ளீன் பண்ணுறவங்க, பிளேட் க்ளீன் பண்ணுறவங்க, டேபிள் க்ளீன் பண்ணுறவங்க கேட்டிருக்காங்க. தோசை பரோட்டாஸ்க்கு மாஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வடை, இட்லி, செட்டிநாடு காஃபி எல்லா ஃபுட்டுக்குமே மாஸ்டர்ஸ் வந்து வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெஜ் கட்டர் கேட்டிருக்காங்க, கிரைண்டிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, காய்கறி கட் பண்ணுறதுக்கும் அரவை, ஓகேங்களா, அதுக்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஜூஸ் மாஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கேஷியருமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கேப்டன் கேட்டிருக்காங்க, வெயிட்டர்ஸ் கேட்டிருக்காங்க, ஸ்வீட் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, சேல்ஸ் பர்சன் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் அக்கௌண்டன்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சார்ஜ் கீப்பருமே கேட்டிருக்காங்க, ஸ்டோர் கீப்பருமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மெயின்டெனன்ஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, கார் டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட போஸ்டிங் வந்துட்டு வேக்கண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் பாருங்கள். ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க, இஎஸ்ஐ இருக்குது, பிஎஃப் இருக்குது, அதர் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஜாபில் வந்துட்டு நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Eight nine two five eight double two nine six two, seven three zero five nine nine six seven three five. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.